நம்ம திருவாரூர் ஐயனார் கோயில் ஸ்ட்ரீட்ல கிறிஸ்டல் காப்பியர் ஷாப்க்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் இல்லாம ஜெராக்ஸ் மிஷினுக்கு தேவையான raw materials, for example ink பவுடரா இருக்கட்டும், அதற்கு தேவையான பேப்பர்ஸா இருக்கட்டும், டிஎன்பிஎல் அண்ட் இன்டெக்ஸ் நிறைய கம்பெனிஸ்ல ரொம்பவும் கம்மியான பிரைஸ்ல நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லேமினேஷன் பவுச்சா இருக்கட்டும், ஏன் ஸ்டாப்லரா இருக்கட்டும், டை கட்டரா இருக்கட்டும், ஏன் ஸ்பைரல் பைண்டிங் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவும் பெஸ்ட் பிரைஸ்ல and quality wise and service wise வந்து பக்காவா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஜென்யூன் இங்க் அவைலபிளா இருக்கு. உங்க பிரிண்டருக்கு டூப்ளிகேட் இங்க் போட்டு தயவு செய்து பிரிண்டர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் நீங்க எடுத்தீங்கன்னா பேஜ்க்கு டென் பைசே மினி அவங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க மெயின்டெனன்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்க. கிறிஸ்டல் காப்பியரை விசிட் பண்ணிடுங்க.
Bismi Mandi, Netaji Road, Natesh theatre complex, Thiruvarur. Mobile eight two seven zero nine seven four five four eight, eight two seven zero nine seven four five four nine. Kodikkalpalayam Ramagiri ரோட்டில் புதியதோர் உதயம் ஜேஎஸ்ஆர் அக்குவா. எங்களிடம் தரச்சான்றிதழ் பெற்ற சுகாதாரமான முறையில் சுத்தப்படுத்தப்பட்ட சுவை மிகுந்த குடிநீர் கிடைக்கும். மேலும் உங்கள் இல்லத்திற்கு தேவையான இருபது லிட்டர் கேன்கள் மற்றும் விசேஷங்களுக்கு முன்னூறு எம்எல் பாட்டில்களும் கிடைக்கும். குறிப்பு, டோர் டெலிவரி முற்றிலும் இலவசம். தொடர்பிற்கு nine zero nine two six double seven eight double two. இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் வஹாப் மெட்ரோ மார்ட்.
ஏக இறைவனின் திருப்பெயரால் அறுபது ஆண்டுகளாக ஆரூர் மக்களின் நல்லாதரவை பெற்ற உங்கள் வஹாப் ஸ்டோரின் Wahab metro mart A C, railway station அருகில் திருவாரூர். தரைத்தளம் முழுதும் மளிகை பொருட்கள், முதல் தளத்தில் அழகு சாதன பொருட்கள், ஃபேன்சி ஜுவல்லரி, ஸ்கூல் பேக் மற்றும் காலேஜ் பேக் வகைகள், ஸ்டேஷனரி பொருட்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், டாய்ஸ் பொருட்கள் இன்னும் இன்னும் அத்தனையும் உங்கள் வஹாப் மெட்ரோ மார்ட் ஏசியில். தரமான பொருட்கள், நியாயமான விலை, அன்பான உபசரிப்பு, லிப்ட் வசதி, ஏசி வசதி, விசாலமான கார் பார்க்கிங் வசதி, இலவச டோர் டெலிவரி, விசேஷங்களுக்கு தாங்கள் வாங்கிய பொருட்களில் மீதம் ரிட்டர்ன் எடுத்துக்கொள்ளும் வசதி என எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோடு உங்கள் Wahab metro mart A C, railway station அருகில் திருவாரூர்.
கணம் மதிப்பிற்குரிய சங்க மிகுந்த தாஜ்பிராக்ஷா தைக்கால் எஸ்டேட் வக்குவுக்கு வருகை தந்திருக்கின்ற கீழத்தெரு மேலத்தெரு கீழத்தெரு மயிலாண்டவர் பள்ளி
அப்பா பின்னாடி பின்னாடி அவனை
நாட்டாண்மை
லைட்டை போடுப்பா.
அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். நஜிபுதீன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலத்தெரு ஜாமியா மஸ்ஜித் மஜ்லிஸ் மஜ்லிஸின் பள்ளிவாசலின் தலைமை நாட்டாண்மை கலுக் ஜமாபாயை வரவேற்கின்றோம். மற்றும் திருவாரூர் ஜமாத்தை சேர்ந்த நம்ம ஜ நமது பள்ளியின்பால் அதிக ஈடுபாடு கொண்ட அமீர் அலி சாகுல் ஹமீது அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். மேலும் நமது கொத்துபுதீன் திருவாரூர் பொறுப்பு கொசம்பியம்மாள் தைக்கால் ஓதுபவர் கொத்துபுதீன் அவர்களையும் வரவேற்கின்றோம். மிக முக்கியமாக இதில் நாம் தெரிவிப்பது நமது நமது தைக்கால் காம்பவுண்ட் வித் இந்த காம்பவுண்ட் இந்த இந்த கடையை நமது முன்னாள் எங்கள் மேலத்திரு முன்னாள் நாட்டாண்மை அமைதி அன்வர்தி அண்ணன் அவர்கள் வசம் இருந்தது. தற்போது அவர்கள் அவர்கள் வஃபாத்தான பிறகு அவருடைய பையன் மூன்று பேர் அவர்களிடம் நாங்கள் எத்தி வைத்தோம். எத்தி வைத்ததின் அடிப்படையில் அவர் மனமும் வந்து தைக்கால் சொத்து எங்களுக்கு வேணும், இதில் கூட எழுதி போட்டிருந்திருக்கலாம், இன்னைக்கு தைக்கால் சொத்தை நாங்கள் ஒப்படைக்கிறோம் என்ற சீரிய எண்ணத்தோடு வருகை தந்திருக்கின்றார். தம்பி பேர் என்ன?
ஹசன் குத்தூஸ் ஹசன் குத்தூஸ் ஹசன் குத்தூஸ் ஹசன் குத்தூஸ்.
நசுருதீன் அவர்களை அவர்களை வாழ்த்தி ஹசன் குத்தூஸ், நம்மளோட சாரி நம்ம மேலே திருப்பிள்ள இருந்தாலும் நாம கேட்குறேன் அப்படி ஹசன் குத்தூஸ் அவர்கள் இப்பொழுது வருகை தந்த நமது தைக்காலுக்கு வருகை தந்து இந்த இந்த சொத்து அந்த மூணு நான்கு கடைகளையும் தைக்கால் வசமே ஒப்படைக்கிறேன் என்ற அடிப்படையில் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு அவர்களை இன்முகத்தோடு அவர்களை இங்கே அழைக்கின்றேன். வாங்க உட்கார். வலைக்கும் சலாம். உட்கார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சையதுனா வ நபீனா மௌலானா முஹம்மதின் பாரிக் வஸல்லிம் அலை. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நமது தாஜ்பிராக்ஷா நிர்வாகம் இங்கே ஒரு பெரும் ஒரு முயற்சியிலே இந்த தர்கா கட்டிடத்தை நல்லவிதமாக நடத்தி கட்டி முடிக்க வேண்டும் என்ற ஒரு அவ ஆவலோடும் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நிர்வாகத்தினுடைய சில சொத்துக்கள் வகையிலே கண்டு அதை தர்காவோடு சேர்க்க வேண்டும் என்ற முயற்சியிலும் இறங்கியிருக்கிறோம். அதனுடைய கட்டமாக நாங்கள் பணி செய்கின்ற போது நமது வளாகத்திலே மூணு கடைகள் அதுவே நமக்கு சொந்தமானது என்று தெரிந்து அதை நமது தம்பி அவர்களை எத்தி வைத்து இது நமது தர்காவுக்கு சொந்தமானது, ஆகவே தாங்கள் இதை மனமுவந்து நீங்கள் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு மறு மறு பேச்சே இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் அண்ணே நான் வந்து நோம்பில் வந்துடுவேன் அண்ணே ஊருக்கு வந்து உங்கள்கிட்ட நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு சொல்லி சொன்னபடியே வந்து அல்லாஹ் தாலா உதவினால் அவர்கள் அந்த ஒரு இதை செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அதை பெரிய மனசு வேண்டும் வேண்டும். அவருடைய குடும்பத்தாருக்கு நாம் நிச்சயம் துவா செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் எல்லோருக்கும் அந்த மனசு வராது. எத்தனையோ பார்க்கின்றோம், பிரச்சனை என்று சொன்னால் கோர்ட்டு அது இது என்றென்னமோ நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே மனமுவந்து அவர்கள் தன்னுடைய தகப்பனார் ஆனால் அவர்கள் கூட செலவு பண்ணி நிறைய அந்த கட்டடமாக கட்டியிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆகவே அதையெல்லாம் பொருள்படுத்தாமல் தர்காவுடைய சொத்து தர்காவுக்கு சேர வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திலே வந்து அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதற்காக நாம் நிச்சயம் பாராட்ட வேண்டும். அதை பாராட்டிய முகத்தால் இது ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் எல்லோருக்கும். ஏனென்று சொன்னால் வக்பு சொத்து என்று சொன்னால் அது பொதுப்பணிக்குத்தான் பயன்படுத்த வேண்டும். இங்கேருந்து வக்பு போர்டிலே வந்து ஏழு பர்சன்ட் வரி வசூலிக்கிறார்கள். அவை எல்லாத்தையுமே வக்பு நம்ம சமுதாயத்தாக செலவு பண்ண வேண்டும் என்று தான் வக்பு சட்டமே சொல்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட சொத்துக்களுடைய வருமானங்கள் எல்லாம் அங்கே ஒரு சதவீதம் போகிறது, இங்கே பராமரிப்பதற்கும் அது பயன்படுகிறது. ஆகவே இப்போது கூட வக்பு திருத்த சட்டம் என்று ஒன்று பார்லிமெண்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக இருந்த முக்கியிலே இது போன்று நாம் ஒரு விழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்கிற காரணத்தினால் ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சியாக நாம் ஏற்பாடு செய்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையால் அவருடைய குடும்பத்தார் நாம் எல்லாம் துவா செய்வோம். யா ரப்பனா யா அல்லாஹ், நீ அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் சலாமத்தையும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் கொடு என்று துவா செய்தவனாக அவர்களுக்கு இந்த ஒரு கௌரவிப்பு சமமாக இந்த பொன்னாடையை பொருத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாரே தக்பீர்,
நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர்.
நாரே தக்பீர். சரி.
நீங்கள் நன்றி சொல்லுங்க. ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சொத்து அத்தா கிட்ட இருந்துச்சு. அத்தாக்கு எப்படி வந்துச்சுன்னா நமக்கு தெரியல. அத்தா பேர்ல இருந்து அத்தா பேர்லயே சொத்து இருந்து அத்தா நம்மகிட்ட சொல்லிட்டு போனது. இதுக்கு பிறகு மேலத்தெரு ஜமாத்திட்ட கொடுத்துருவோம் இது அப்படின்னு நம்ம பலமுறை நாட்டாமட்டே சொல்லியிருக்கோம். நான் அத்தாவோட சொத்துன்னு இருந்தப்ப அதுக்கப்புறம் த த தைக்கா வக்குப்லேருந்து வந்து கடையில் இருந்தவங்கள்ட்ட இந்த மாதிரி எவிக்ஷன் நோட்டீஸ் மாதிரி கொடுத்துருவோம் நீங்கள், ஏன்னா இது பட்டா வந்து நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் நான் ஃபோன் அடித்து சொன்னேன். அப்படி இருந்துச்சுன்னா நான் வரப்போ வந்து இதை செட்டில் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்துட்டு நான் எல்லா பேப்பரையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் ஒப்படைச்சாச்சு. ஏன்னா தைக்கா சொத்து அப்படிங்கிற தெரிய வர்றதுனால அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மேலத்தெரு தர ப பள்ளிவாசலுக்கு கொடுக்குறதா இருந்துச்சு அத்தா முன்னால் நாட்டாமையாக இருந்ததுனால. அதுதான் அத்தாவோட ஆசையும் அப்படி தான் இருந்துச்சு. அதனால் அந்த மாதிரி ஏற்பாடில் இருந்ததுனால அதை ஒப்படைக்கிறது நமக்கு ஒன்றும் சிரமமாக இல்லை. அதை உடனே கேட்டதும் ஒப்படைச்சாச்சு.
நீங்க பேச
அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ளதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக சொத்தை ஒருத்தவங்கள்ட்ட இருக்கிறப்ப சொத்தை கொடுக்கறதுக்கு ரொம்ப பேர் ஆசைப்பட மாட்டாங்க. இது வந்து மனிதனுடைய இயல்பாக போயிடுது. சொத்து மேலே சொத்து நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஆசைப்படுவோம். அது சில பேர் வந்து அல்லாஹ்வுக்கு பயந்து இந்த சொத்து நம்மளுடையது இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிற்பாடு அவங்க மனம் வந்து அது யாருடைய சொத்தோ அந்த சொத்துக்கு பாத்தியம் உள்ளவங்கள்ட்ட அவங்க கொண்டு வந்து கொடுக்குறப்ப அல்ஹம்துலில்லாஹ் அதை நம்ம எல்லாரும் ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்.
பெரிய மனசு,
அதுக்கு ஒரு பெரிய மனசும் வேணும். அவர்களை நம்ம வந்து ஒரு அவங்களுக்காண்டி துவா செய்ய வேணும். ஏன்னா அவங்கள்ட்ட உள்ள அந்த ஒரு வருமானத்தையும் மற்ற ஒரு அந்த ஒரு பொருளையும் அவங்க நம்மள்ட்ட வந்து கொண்டு வந்து கொடுக்குறப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய மனசு இருந்ததுனால தான் அவங்க கொடுக்குறாங்க. இது போன்ற நிகழ்ச்சிகளும் சென்ற சென்ற வக்கூப் நம்ம தாஜ்பிராக்ஷா வக்கூப்லையும் மேலத்தெரை சேர்ந்த கசாலி அவர்கள் கசாலி அவர்களும் இது மாதிரி செஞ்சுருக்காங்க. ஆமாம், ஸோ தாஜ்பிராக்ஷா சுற்றோடையில் உள்ளக்கூடிய நம்ம மேலத்தெரு மேலத்தெரு எங்களுடைய மாமா ஓ அப்துல் காதர் அவர்களுடைய மகனார் கசாலி அவர்களும் இது போன்ற ஒரு செயலை செஞ்சிருக்கார்கள். அவர்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்தை செய்யட்டும். அல்லாஹ் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் அது ஒரு பெரிய மனசு வந்து கொடுத்ததுனால அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத்தை செய்யட்டும். அதே மாதிரி தம்பி எங்களது நண்பர் தான் எங்கள் அனுவருதீன். நாங்கள்லாம் வந்து துபாயில் வந்து ஒன்றா நாங்கள் இருந்திருக்கிறோம், பழவி இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஹசன் குத்துஸ் அவர்கள் மனம் வந்து தன்னுடைய தகப்பனாருடைய அந்த ஒரு சொல்ல மேலத்திற்கு மேலத்திற்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்ததை அது உரியவர்கள் வந்து தாஜ்பிராக்ஷா தான் அப்படின்னு தெரிஞ்ச பிற்பாடு அவங்கள மனம் வந்து அந்த தர்காக்கே அந்த சொத்தை கொடுத்துருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியது. நாம் எல்லாரும் அவங்களுடைய அவங்களுடைய குடும்பத்திற்கும் அவங்களுக்கும் யாம் எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எல்லா விதமான பாக்கியங்களையும் ரஹமத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தார்களுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு துஆ செய்தவனாக விடைபெறுகிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சும்மா ரெண்டு வார்த்தை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்தஹு. இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் தன்னுடைய இடத்தை, தன் தகப்பனார் வைத்திருந்த இடத்தை இந்த வக்பு சொத்து என்று அறிந்து அதை விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பாடை வந்த சகோதரர் தம்பி ஹசன் குத்தூஸ் அவர்களுக்கு அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளும், அவர்களுக்கு மட்டுமில்லை அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தையும் நோயற்ற வாழ்க்கையும் கொடுத்து அல்லாஹு தாலா இது போன்ற மற்றவர்களிடம் இருக்கக்கூடிய சொத்தும் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு இனி வரும் காலகட்டங்களில் இந்த தர்காக்களுடைய சொத்துக்களை அவரவர்கள் வைத்து ஆள்பவர்கள் சட்ட ரீதியாக சட்ட ரீதியாக பிரச்சனை இல்லாமல் சுமூக முறையில் விட்டு கொடுத்த இவருக்கு அல்லாஹ் தாலா பரக்கத்தையும் ரஹமத்தையும் கொடுப்பானாக.
ஆமீன் ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் நம்முடைய சகோதரர்கள். மேலத்தெரு வாசியாக இருந்த அன்வர்தீன் அவர்கள் தன்னுடைய மகனாருக்கு கொடுத்த வாக்கை அவருடைய மகனார் இந்த சபை முன்னிலையில் தர்காக்காக உரிய சொத்தை தர்காவிடம் ஒப்படைத்தார்கள் என்றவருடைய செய்தியை கேட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இருந்தாலும் இந்த தர்காக்குடைய சொத்துக்களை அவர் எண்ணத்தில் கொடுக்கும்படி செய்த எல்லாம் வல்ல அல்லாவுக்காக துவா செய்தவனாக ஆகிர்தவனாக அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. இன்ஷா அல்லாஹ்.
வல்லவனை வாழ்த்தி வள்ளல் நபிகள் நாயகத்தை போற்றி வாஞ்சமிகு வலிமார்கள் ஆசினாடி இந்த நன்றி உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க இந்த விழாவிலே தலைமையேற்று நடத்தும் தைக்கானுடைய தலைமை ட்ரஸ்டி அவர்களுக்கும் உப ட்ரஸ்டி அவர்களுக்கும் திருவாரூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்களுக்கும் கொடிக்கால்பாளையம் மொய்தீனாண்டவர்கள் பள்ளிவாசல் தலைவர் மற்றும் பொறுப்பாளர்களுக்கும் மேலத்தெரு தலைவர் மற்றும் பொறுப்பாளர்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும், இதில் குறிப்பாக இந்த விழாவுடைய நாயகனாக இருக்கக்கூடிய தனது தந்தையினுடைய வாக்குறுதியை வசியத்தை நிறைவேற்றிய, அதாவது இந்த உலகத்திலே நிறைவேற்றிய ஒரு சிலரிலே ஒருவராக இருக்கக்கூடிய அன்வர் அண்ணன், நம்ம தலைவர் சொல்வது போல் நமக்கு அவர்கள்லாம் ஒரு காலத்தில் ரூம்மேட் தான் துபாயில். அவருடைய மகனார் ஹசன் குத்தூஸ் அவர்களுக்கும் அனைத்து எண்ணங்களுக்கும் நல்லெண்ணங்களுக்கும் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த உளமார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்து, குறிப்பாக இவர்களுடைய இந்த நிகழ்ச்சியை போன்று மற்றவர்கள் இங்கே நாம் வரவழைத்திருக்கிற நோக்கமே இதை மற்றவர்களிடம் எடு எத்தி வைக்க வேண்டும், அவர்களும் இது போல தர்கானுடைய சொத்தை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்திலே இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதோட நோக்கம் நிறைவேற அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். மீண்டும் மீண்டும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
கடமைப்பட்டிருக்கோம். முதற்கொண்டு ம நம்ம கஜாலி அவர்கள் நமக்கு இந்த நிலத்தை தக்க சொத்து எனக்கு வேண்டாம் என்ற தலை அந்த தலைப்பில் வந்து இங்கே முதல்ல கொடுத்தப்ப இந்த தைக்காலை சுற்றியுள்ள ஓடை, அதுக்கு பேர் சுற்று ஓடை. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு மா நிலம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் தான் இந்த காம்பவுண்டு வந்து உள்ளார்க்க அணைஞ்சுது. இப்போ இந்த இது வந்து ரெண்டு வயல், இந்த ரெண்டு வயல் வயல் வந்து அந்த பக்கம் வயல் நட்டு நட்டுருந்ததெல்லாம் என் என்னோட பார்வைக்கு தெ என்னோட அறிவுக்கு தெரியும். அப்புறம் போய் அதை போய் எல்லையை கண்டுபிடிச்சி இப்போ இந்த இடத்த கண்டுபிடிச்சோம். இந்த எல்லைக்குள்ளே இந்த கடை, அதுக்கு அதுக்காகத்தான் அதை சொல்ல வரேன். இந்த எல்லைக்குள்ளே அந்த கடைங்கிறப்ப முன்னாடி வந்து அன்னொரு நேரம் ரொம்ப அது போராடி அதுக்கு தண்ணி தண்ணி கொண்டு வர்றது, அதுக்கு எலக்ட்ரிசிட்டி கொண்டு வர்றதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை செஞ்சிச்சு. நான் அப்பயே சொன்னேன், ஏன்னா போட்டு பின்னிக்கிட்டு கிடக்குறேன்னு சொல்லி சுமார் ஜெயலலிதா அப்படின்டா. அது அவர் காலத்தில் இல்லாமல் பிள்ளையோட நல்ல எண்ணத்தோட, பிள்ளைங்களோட நல்ல எண்ணத்தில் நான் முதல்ல அவள்கிட்ட எத்தி வச்சேன். இந்த இடம் வந்து வேண்டாண்டா உங்களுக்கு, உங்களுக்கு நான் ஆண்டதில் எல்லாரும் படிச்சிட்டீங்க, எல்லாம் ப நல்லா ஆண்டதில் பொருளாதாரத்தில் மேலே வந்துட்டீங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ இது வேண்டாம், இதை எங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டா நிர்வாகம் இந்த கேம்பஸ் வந்து எங்களுக்குள்ள எங்கள் பார்வைக்கு அழகாக வந்துடும். ரெண்டாவது நீ கொடுத்தேங்கிற ஒரு பேரும் வந்துடும். நீ அதை வந்து உங்கள் வீட்டில் அண்ணன் தம்பியெல்லாம் கலந்து ஒரு முடிவு எடுங்க அப்படின்னு சொல்லி ஏற்றி வைக்கிறப்ப, இல்லைண்ணே எங்கள் அண்ணன் தம்பியில் ரெண்டு பேரும் ரெடியாக இருக்கும், ஒருத்தர் மட்டும் ஆப்ஷன் கொடுக்கல, அவர் கலந்துக்கிட்டு நாங்கள் சொல்கிறேன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து செஞ்சுருக்கிறத வந்து இறைவனுக்கே பொருத்தம், இது பாபாவுக்கே பொருத்தம், இங்கே உள்ள அவுளியாக்களுக்கே பொருத்தம். அவங்க சொத்தை அவங்க பாதுகாக்கிறாங்க, அவங்களோட சொத்தை அவங்க பாதுகாக்கிறாங்க. இந்த நேரத்தில் இன்னும் நிறைய நம்ம சொல்லலாம், இதெல்லாம் பெருமைக்குரியதாக இருக்கும், அதெல்லாம் தேவையில்லை. இந்த ஃபங்க்ஷனில் ஹசன் குதுஸ் அவர்களை வந்து நம்ம வாழ்த்துறதும் அன்வர்ணனுக்கு நம்ம துவா செய்கிறதும் நம்மளோட கடமை. இதுதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் அதுல பலகையில எழுதி போட்டு.
அதாவது இதுல வந்து ஹசன் குத்தூஸ் எப்படின்னா ரொம்ப ஆர்வமாக அதில் கலந்துக்கிட்டாங்க. அவருடைய சகோதரர்கள் குடும்பத்தார்கள் விட மிகவும் ஆர்வம் காட்டியது ஹசன் குத்தூஸ் தான். ஃபோன் நம்ம பண்ண உடனேயே, அண்ணே நீங்கள் நல்ல இடத்துல தான் சொல்கிறீங்க, அதில் எந்த மாற்று கருத்துல இல்லைன்னு சொல்லி சில டாக்குமெண்ட்டை எனக்கு அனுப்பி விட்டாங்க. அந்த டாக்குமெண்ட்டை பார்த்தேன். பார்த்து தம்பி அந்த டாக்குமெண்ட்டை ஏதோ ஏமாத்துற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க, இது ஏமாத்திருக்காங்க மொத்தத்தில். அதான் அந்த டாக்குமெண்ட்டை ஏமாத்துனது, அது ஒன்றுமே செல்லுபடி ஆகாது, இது நம்ம இடம், அதனால் அதெல்லாம் தூக்கி போ போட்டுருங்க. நீங்கள் வந்து தர்காக்களுடைய சொத்தை நீங்கள் ஒப்படைச்சிறதுல எல்லாத்துலையும் ம மக்கள்கிட்ட சொல்லி இது பண்ணணுன்னு இதைத்தான் எல்லாம் முயற்சி எடுத்து அண்ணன் தம்பி குடும்பத்தில் எல்லாம் சொல்லி இந்த ஏற்பாடு செஞ்சது தம்பி தான். அதனால தான் நம்ம வந்து அவரை ரொம்ப நம்ம பாராட்ட வேண்டியது இருக்குது. சொல்லிட்டு அதே மாதிரி பதினஞ்சு புறையில் வருவேன் என்ன வந்து நீங்கள் சொன்னபடியே செஞ்சீங்கன்னா அடுத்த நாளே வந்து அண்ணே வந்துட்டானே உடனே எழுதி கொடுத்துறேன் எல்லாத்தையும் சொல்லி செஞ்சுட்டு கொடுத்துட்டா. அந்த மனசை நம்ம பாராட்டணும். அல்லாஹ்வுடைய கிருபை அவர்களுக்கு நம்ம துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.